அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் bhudhan peyarchi. இந்த bhudhan பகவானுடைய பயிற்சி இரண்டாம் இடமான மிதுன ராசியில், அதாவது குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துல நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வானது ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நடைபெறவிருக்குங்க. ஸோ இந்த நிகழ்வு ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. ஸோ சர்வம் bhudhan மயம் என்றே கூறலாங்க. இந்த bhudhan ஒருவருடைய வாழ்க்கையில மிக முக்கியமான பங்கு வகிக்கிறதுங்க. இந்த bhudhan புத்திகாரகன், வித்தைக்காரகன் என்று அழைக்கலாம், வித்யாகாரகன் என்றும் அழைக்கக்கூடிய ஒரு கிரகங்கள். அறிவு, ஆற்றல், கல்வி, சிந்தனை இவை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இவர்கள் எல்லாத்துக்கும் காரணமாக விளங்கக்கூடியவர் இந்த bhudhan பகவான். நவகிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கலாம், நரம்புகளின் நாயகன் என்றே கூட கூறலாம். இவர் மட்டும் ஒருத்தருடைய ஜாதகத்துல பலவீனமா இருந்தார் அப்படின்னு சொன்னா உடல் மற்றும் மன ரீதியாக சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஸோ இந்த bhudhan ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தா புத்தி கூர்மையோட செயல்படுவாங்க, ஞாபக சக்தி அதிகமாக இருக்குங்க. அதே போல் வந்து என்ன பேச்சாற்றல் அப்படிங்கிறதும், இந்த விஞ்ஞானம் சார்ந்த சில துறைகள் இருக்கக்கூடியது, இந்த கணித மேதைகள் என்று சொல்லக்கூடியவர்கள், இந்த அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த bhudhan பகவான் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால் தான் இந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இந்த bhudhan பயிற்சியானது இரண்டாம் இடத்துல நடைபெறவிருக்கு. ஸோ ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த bhudhan peyarchi எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறது தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு அப்டேட்டடாக கிடைக்குங்க. ஸோ ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாகவும் துணிச்சலாகவும் செயல்படக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. தனக்கு ஒரு விஷயம் சரின்னு பட்டதுன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த விஷயத்தை செய்து முடிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இவர்களுடைய வாழ்க்கையில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நடந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்ல போனாங்க, தேவையில்லாத சில பிரச்சனைகள் கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே தடைகள், தேவையில்லாத சில விரயங்கள். ஒரு விஷயத்தை பண்ணணும்னு ஆரம்பிக்கிறோங்க, வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று பண்ணி முன்னேறணும் அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே தடையாகவே போயிட்டுருக்குங்க. என்னால் இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாதா, நான் ஒன்று நினச்சி ஒன்று பண்ணுறேன் ஆனால் அது வேற மாதிரி போகுது அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாம் போச்சு. எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியலைங்க. திடீர் ஒரே நிமிஷத்தில் என்னோடய வாழ்க்கையை தலைகீழ தான் புரட்டி போட்டுருச்சு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி. தேவையில்லாத செலவுகள் அப்படிங்கிறது நான் எதிர்பார்த்து பண்ணக்கூடிய செலவுகள் எல்லாமே விரயங்களாக மாறுதுங்க. அதே போல் கடன் வாங்கி கடனுக்கு தேவையில்லாத வட்டி கட்டி அந்த வட்டிக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதெல்லாம் உருவாயிட்டே இருக்குங்க. எல்லா விஷயங்களும் திடீர்னு நினச்சி நான் வாழ்க்கையில் எதிர்பார்க்கவே இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு நிலையெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லி நிம்மதியை தேடி எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தையுமே தடை வந்துகிட்டே இருக்குங்க. அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை அப்படிங்கிறதே இல்லை. அதாவது நன்மையும் இல்லை, மேன்மையும் இல்லை, எதனால தான் இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி எடுத்த முயற்சிகள் எல்லாம் தடை ஆகிட்டே இருக்கிறதுனாலங்க விரயங்கள், போட்ட பணம், தொழில் பண்ணுறதுக்கு போட்ட பணங்கள் எல்லாமே ஒரு முடக்கம் ஆயிடுச்சுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது லாஸ் ஆயிடுச்சுங்க. தொழிலில் வந்து கரெக்டான விதத்தில் மெயின்டைன் பண்ண முடியல. அந்த தொழிலை மறுபடியும் என்னால் நடத்தவே முடியாத அளவுக்கு சில சூழல்கள், தேவையில்லாத விரோதங்கள் அப்படிங்கிறது வந்துருச்சுங்க. பாதிப்புகள், மன உளைச்சல், தூக்கமே இல்லை, சரியாக தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லக்கூடிய நபர்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு விஷ ஒரு விஷயத்தை வந்து நம்ம பண்ணுறோம், ஒரு திருமணம் சார்ந்த சில முயற்சிகள் எடுக்கிறோம், இல்லை வேலைக்கு போகிறதுக்கான முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் எல்லா இடத்துலையுமே வந்து தடைகளாக இருக்குது. வேலைக்கு போகிற இடத்துல தேவையில்லாத சில, அதாவது எல்லாமே எதிரியாக மாறிட்டாங்க. எதிரியாக மாறக்கூடிய அளவுக்கு சூழல், எனக்கு தேவையில்லாமல் யாரு கூட பேசினாலுமே ஒரு ஆர்கியூமெண்ட்டாக மாறுதுங்க. பணம், நான் ஒரு விஷயத்தை நினச்சி ஒன்று பண்ணேன், ஆனால் அது வேறு விதத்தில் போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் இவ்வளோ கஷ்டங்களையும் அனுபவித்து இதுக்கு மேலேயாவது என்னோடய வாழ்க்கையில் நல்ல நிலை அப்படிங்கிறது வராதா, இந்த பணம் பிரச்சனைகள் தீராதா, கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது அகலாதங்களா, எந்த இடத்துலையுமே ஒரு வாக்குறுதி என்னால் கொடுக்க முடியல, நான் சொன்னால் அவங்க நம்பவே மாட்டேங்கிறாங்க, ஏன்னா என்னோடய நிலை அந்தளவுக்கு மோசமாக போயிடுச்சுங்க, நான் மறுபடியும் பணத்தை திரும்ப கொடுத்துட்றேன், நான் இந்த வேலையை கரெக்டாக செஞ்சு முடிச்சிடுறேன், இந்த நேரத்தில் நான் நீங்கள் சொன்ன இடத்துக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி யாருக்கிட்ட எந்த வாக்குறுதி கொடுத்தாலுமே அதை என்னால் காப்பாற்றவே முடியலைங்க, பயங்கர மன உளைச்சலாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த bhudhan பகவானுடைய பயிற்சி கண்டிப்பாக ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போதுங்க. தொழில் ரீதியாக இது வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, முதலீடு செய்ததா தொழிலுக்கு போட்ட முதல்ல எல்லாம் முடக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த பண தட்டுப்பாடுகள், பண ரீதியாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீருங்க. நீங்கள் பண்ண முதலீடுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல லாபகரமான சூழல் அப்படிங்கிறது உருவாகும். நின்று போன தொழிலை ஏற்று நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போதுங்க. அதே போல் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. அதே போல் இந்த குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் இந்த bhudhan பகவானுடைய பயிற்சி கண்டிப்பாக கொடுத்த வாக்குறுதிகள், ஒரு நேரத்தில் இந்த நேரத்தில் உங்கள் ஆர்டரை நான் செஞ்சு முடிக்கிறேன், இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை செஞ்சு உங்ககிட்ட டெலிவரி பண்ணுறேன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை எல்லாமே மாறி கரெக்டான நேரத்தில் அந்த வாக்குறுதியை காப்பாற்றுவதற்கான தருணமாக இருக்க போது இந்த bhudhan பகவானுடைய பயிற்சி. அதே போல் இந்த ரெண்டாம் இடத்துல bhudhan பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறார். இந்த மிதுன ராசியில் bhudhan புத்திக்காரகன் என்று சொல்லக்கூடிய இடத்துல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான வலுவான நிலையில் இருக்கிறதுனால எந்த விஷயத்தில் நாம் இது வரைக்கும் தவறு செஞ்சுருக்கோம், எந்த இடத்துல நமக்கு மிஸ்டேக் நடந்திருக்கு, யாரால நமக்கு பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த டைம் இந்த தவறுகள் நம்ம செஞ்சிடக்கூடாது, எந்த இடத்துல இந்த மிஸ்டேக்கை வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ இதை நம்ம பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அது எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாத செலவுகளையும் சே தேவையில்லாத நஷ்டங்கள் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இந்த வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லதாக இருக்க போதுங்க. அதே போல் வேலை செய்கிற இடத்துல எல்லாருமே என்னை எதிரியாக தான் பார்க்குறாங்க, எல்லாம் அது வந்து பெரிய பாதிப்பாகவே இருக்குது, நான் சொல்கிற விஷயத்தை யாருமே கேட்கக்கூட மாட்டேங்கிறாங்க, என்னை வந்து மற்றவங்க குறை சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்கள் இந்த நேரத்தில் உங்களுடைய அறிவுத்திறன்கள் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. எந்த விஷயத்தையும் கரெக்டாக பிளான் பண்ணி உங்களுக்கு கொடுத்த வேலையை கரெக்டான விதத்தில் செஞ்சு முடித்து மற்றவங்களுடைய ஆதரவை பெறக்கூடிய சூழலாக இருக்க போது, யாரெல்லாம் உங்களை பகையாக நினச்சாங்களோ, சக ஊழியர்கள் கூட வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க கூட உங்களை வந்து எதிரியாக நினச்சிட்டு இருந்த காலம் போய் கண்டிப்பாக உங்களுடைய நாலேஜ், உங்களுடைய டெவலப்மெண்ட் எல்லாத்தையுமே பார்த்து அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய சூழலும், அதே போல் உங்களுடைய அறிவுத்திறன், உங்களுடைய நாலேஜை கேட்டு தெரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. அதே போல் திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு விட, அதாவது டேலண்டே கிடையாதுங்க, என்னை விட அவனுக்கு நாலேஜே கிடையாது, அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லா விஷயத்திலும் டேலண்டட் பர்சன் நான், எல்லாமே எந்த வேலையை எடுத்தாலுமே கரெக்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நபர், ஆனால் எனக்கு அவருக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட என்னோடய வாழ்க்கையில் நடக்கலையேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் சார்ந்த சில யோகங்கள், திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி பயணத்தை கொடுக்குங்க. ரொம்ப நாளாக திருமணம் ஆகலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சில சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள், எதுக்கெடுத்தாலுமே எல்லா பணத்தையும் கொண்டு போய் லாஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க, உங்களை நம்பி என்னதான் பண்ணுறதுங்க, உங்களை நம்பி வந்ததுக்கு எனக்கு இது தேவை தான் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல் எல்லாமே உங்கள் குடும்பத்தில் நடந்திருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்கள் மேலே இருந்த நற்பெயர் அவப்பெயர் அப்படிங்கிறது தான் உருவாயிருக்கு. நற்பெயர் அப்படிங்கிறது அழிஞ்சிருச்சுங்க. உங்கள் மேலே நம்பிக்கையே இல்லாமல் போயிருச்சு. மறுபடியும் பணம் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு கொடுத்தாலுமே அதையும் கொண்டு போய் லாஸ் பண்ணிடுவீங்க, அந்த பணத்தை கொண்டு போய் எங்கேயாவது முடக்கிடுவீங்க, தேவையில்லாத விஷயங்களை நஷ்டப்படுத்திடுவீங்கன்னு சொல்லி கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வந்திருக்குங்க. இதனாலேயே உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை போட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சு வாழக்கூடிய சூழல் அப்படிங்கிறதெல்லாம் உருவாயிருக்குங்க. இந்த நிலை அப்படிங்கிறது மா மாறுங்க. அதே போல் இந்த குடும்பஸ்தானத்தில் bhudhan பகவானுடைய பயிற்சி இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. தனவரவு போதுமான அளவு திருப்தி தருங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த இடத்துல இருந்து கரெக்டாக எதிர்பார்த்த நேரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பணமானது கண்டிப்பாக வந்து சேருங்க. நண்பர்கள்கிட்டயோ உறவினர்கள்கிட்டயோ உதவி அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா கூட அந்த உதவியானது இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. இது எல்லாத்தையும் மீறி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடிய முயற்சிகள் கூட தடைப்பட்டுட்டே போயிட்டு இருக்குங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஒரு வண்டியை ஒரு காரே வாங்கலாம் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த பிளான் கூட திடீர்னு என்னென்னா இருக்கிறத கொண்டு போய் விற்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாயிருச்சு. அதே போல் இந்த வீட்டை கட்டி முடிப்போமா, வீடு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணுமான்னு நினச்சிட்டு பணத்தை எடுத்து வச்சிருந்தோம். அந்த பணம் தேவையில்லாத விரயங்களாக மாறிடுச்சுங்க. எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பணத்தை இதுக்காக நாங்கள் வச்சுருந்தோம், அந்த பணம் வேறு விதத்தில் மருத்துவ செலவுகள் இல்லை எதிர்பாராத விதமான நஷ்டங்கள் அப்படிங்கிறது கொடுத்துருச்சுங்க. கிரையம் பண்ணலான்னு நினச்சோம், விரயமாக போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்கு சம்மந்தப்பட்ட சில யோகங்களும் யோசனைகள் அப்படிங்கிறது உருவாகும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்க. அதே போல் வீடு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. அதே போல் பிள்ளைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. நல்லா படிச்சுட்டே இருக்காங்க, படிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ண போகிறாங்க, ஹையர் ஸ்டடீஸ் ஏதாவது பண்ண வைக்கலாமா, இல்லை வேலைக்கு அனுப்பலாமா அப்படின்னு சொல்லி சில யோசனைகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு உருவாகுங்க. இந்த காலகட்டங்களில் இந்த bhudhan பகவான் ரெண்டாம் இடமான கல்வி ஸ்தானத்தில் ஸ்ட்ராங்காக வந்து ஆட்சி பெற்று இருக்கிறதுனால இந்த பயிற்சியானது நல்ல ஒரு யோக காலமாக இருக்க போது கல்வி ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். நல்ல மதிப்பெண் அப்படிங்கிறது எடுக்கக்கூடிய சூழல். அதே போல் இந்த கணிதம் சம்மந்தப்பட்டது, அறிவியல் சம்மந்தப்பட்ட சில முயற்சிகள் அப்படிங்கிறது, அதாவது அந்த சப்ஜெக்டில் கொஞ்சம் அதிகமாக வந்து நிறைய, அதாவது நார்மலாக படிக்கிறத விட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்தோ இல்லை கொஞ்சம் அதிக ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, அதாவது ரொம்ப நேரமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உருவாக்குனீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களோட கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். வீடு கட்டி முடிப்பதற்கான யோகமும் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உரு உருவாகுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். தியானம் செய்யக்கூடிய நிலை, அதே போல் உடற்பயிற்சி எல்லாத்தையுமே மேற்கொள்ளும் போது உடலையும் மனதையும் வலிமையாக வைத்திருக்கக்கூடிய தருணமாக இருக்க போது இந்த bhudhan பகவானுடைய பயிற்சி. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சொத்து பத்துக்கள் வாங்குவதற்கான சேர்க்கைகள் அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்குங்க, ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், ஆனால் அது எங்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு சொத்துகள் வாங்குவதற்கான யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. இந்த நிகழ்வானது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த bhudhan பகவானுடைய பயிற்சியானது ஒரு நல்ல காலகட்டமாக இந்த ரெண்டாம் இடம் குடும்பம், தனம், கல்வி மற்றும் வாக்குஸ்தானத்தில் நடைபெறதுனால இந்த காலகட்டங்கள் ஒரு நல்ல யோகமாக இருக்க போதுங்க. கரெக்டான விதத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இது வரைக்கும் நாம் பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமோ அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான படி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.